ஓட்டி போனா போட் சிதை சிதையுமன்றக்காண்டி அவருக்கு விட்டு கொடுத்து போனோன்னு.
ஆமா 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 ஆமா.
ஸோ அதெல்லாம் உண்மையா அவ்வளோ ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயங்கள் எல்லாம். சீரியஸா என்னட்ட ஒரு யூடியூப் இருந்தான்னு சொன்னா நான் அதில் வந்து சொல்லிடுவேன்.
ஓ.
ஆனா அது ஆக்களுக்கு தெரியாது இவ்வளோ தூரத்துக்கு என்ன நடந்தேன்னு.
ஆ ஆனா அவியல் அவியல் செய்ய மாட்டினம் அப்படி.
அது ஓ
ஆனா உண்மை டாக்டர் பெருந்தன்மை.
அவர்கிட்ட இப்ப என்னன்னு சொன்னா மனித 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 மாண்புன்ற பெரிய பண்பு என்ன, விட்டு கொடுப்பு, சூழல், சம்பவத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களை மாத்திக் கொள்றது.
ஓ
ஓ ஆமாம்.
உண்மையிலேயே அது அவர் அவர் அர்ச்சுனா சொன்ன மாதிரி, சுரேஷ் சொன்ன மாதிரி நானும் அந்த விஷயத்தை முதல்ல இங்க சொல்லியிருக்கேன். பத்து பேர் வர வேண்டிய, அதாவது சிறுதனையாக்கு பதினோரு பேர் இப்ப அர்ச்சுனா கேட்டிருந்தாருன்னா ஆறு அஞ்சு எட்டு ரெண்டு ஏதோ ஒரு மாற்றத்துல நாங்கள் வெளிதான் நின்றுருப்போம் ரெண்டு பேரும்.
நூ- நூறு வீதம் உண்மை.
அந்த அந்த விஷயம் மாற்ற
காணாதானே இல்ல
ஆமா.
ஆமா ஆமா
இப்ப இவருக்கு அவருக்கு பத்து இருந்தபடியா ஒரு வாக்கால வந்தார். இப்ப டாக்டர் விட்டு கொடுத்தபடியா டாக்டர் சேர்த்தபடியா தான் இவர் வந்தார். இல்லைன்னு சொன்னா நாங்க இப்ப அங்கால ஓ அங்க ஜீவன் தொண்டமான் வந்திருப்பேன்
ரெண்டு ஆமா.
கட்டாயம். நான் முதல்ல சொன்னேன் தானே, இன்றைக்கு இருக்கிற இலங்கை அரசியல்வாதிகளை விட்டு கொடுப்போட நாளைக்கு இந்த இடத்த கூட விட்டுட்டு போவார்.
எங்களுக்கு. ஆ
நான் இன்றைக்கு தெளிவா சொல்றேன், தன்னை விட மிக திறமையான ஆளுமிக்க ஒரு தலைமை வடகிழக்குல உருவாகுமாக இருந்தால் அரசியல் ரீதியாக அவரை அடையாளம் காட்டி போட்டு நிச்சயமாக விட்டு போட்டு அடுத்த கட்டத்துக்கு போற முதல் ஆள் அர்ச்சனாவா தான் இருப்பார்.
யா.
எந்த அரசியல்வாதிகளும் செய்யாத ஒரு விஷயத்தை செய்வார்.
நல்ல ஒரு
ஆனால் அது அவருக்கு சந்தேகத்துக்கு அப்பால் அந்த அந்த நபர் சரியாக இனங்காணப்பட்டு தன்னை விட சிரமமா இந்த மக்கள் சமூகத்துக்கு ஒரு ஆஹ் வாழ்வியலுக்கான எல்லா விஷயத்தையும் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை வந்தால் விட்டு கொடுக்குற தன்மை அவர்கிட்ட நூறுக்கு நூறு வீதம் இருக்குது. தொடர்ச்சியாக தான் தான் அந்த பொறுப்புல இருக்கணும், தான் தான் அந்த பலத்தில் இருக்கணும் ஒரு காலம் சிந்திக்கிற ஆள் அவர் இல்லை. அது எனக்கு வடிவா தெளிவா தெரியும். உம் ஆஹ் காலங்கள் இன்றைக்கும் சொல்றேன், நான் திருப்ப திருப்ப சொல்ற விஷயம் இதுதான். நேர்மை என்ற ஆயுதத்தை உங்களோட உங்களோட பிள்ளைகளுக்கும் உங்களோட சந்ததிகளுக்கும் உங்களை சார்ந்த எல்லாருக்கும் விதையுங்கோ. அந்த நேர்மை என்ற ஆயுதம் உங்களை காலத்தின் கையில உங்களை கொடுத்து நீங்கள் யார் என்ற ஒரு விஷயத்தை எப்பவும் அடையாளம் காட்டும். நரிகள் எல்லாம் புலித்தோல் போர்த்து கொண்டு வந்தால் எங்கேயோ ஒரு இடத்துல நரிகள் எல்லாம் கடைசியில ஊழ தான் ஆகணும்.
ஓ.
ஆனால் புலித்தோல் போக்காமல் நரிகள் வரவே முடியாது இந்த நேர்மையான உள்ளங்கள்கிட்ட. அதால நேர்மைன்றதுதான் எங்கட எங்களுக்கான எங்கட சங்க காலம் இலக்கியங்கள் இருந்து இன்றைய வரைக்கும் எங்களோட பெரிய சொத்தே இந்த நேர்மையும் உண்மையும் எங்களோட மக்களுக்காக எங்களோட அரச காலங்கள்ல இருந்து இப்ப வரைக்கும் சரியாக சமூகம் சிந்திச்சுச்சு, மக்களுக்கான சேவை இருந்துச்சு. மக்களுக்கு அதான் முந்தி ஒரு பாட்டு ஒன்று காரணம் தெரிஞ்சா சொல்லுங்க, அந்த ஆஹ் மறந்தோன நீர் உயர நெல்லுரைய நெல்லுரைய
ஓ வரப்பு வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும். ஆமாம்.
அப்படி கணக்கு இருக்கு அந்த அதான் அத மாதிரி கோனுரைய குடி உயர கோனுரைய உயர்வான் குடி.
ஔவையார் படிச்சது. ஆமாம் ஆமாம்.
அப்ப அது உண்மையில யாரும் ஒரு அடுத்து வாசிங்க தெரிஞ்சாயினால் உண்மையில எங்களோட அடிப்படை ஒரு ஒரு அரசன் ஒரு அரசன் ஒரு அரசாங்கத்தின் பக்கமே ஒரு சமூக மக்களுக்கான உயர்வு,
எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும்ன்றா கீழே. ஆமாம் ஆமாம்.
மக்களுண்ட சிந்தனை மக்களுண்ட உழைப்பும் தான் ஒரு சமூகத்தையும் ஒரு அரசாங்கத்தையும் ஒரு அரசனையும் கொண்டு மேலே வைக்கும்.
இன்றைக்கு புலம்பெயர் தேச நாடுகள் எல்லாம் இன்றைக்கு நல்லா இருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு புலம்பெயர் தேச நாடுகள் இருக்க, ஐரோப்பிய நாடுகள் இருக்க அவ்வளவு மக்களுடைய உழைப்பு தான் இன்றைக்கு ஒவ்வொரு நாடுகளையும் பெரிய பெரிய வசதியான நாடுகளாக உருவாக்கி வச்சிருக்கு.
உரு உருவாக்கி இருக்கு.
அதுதான் எங்களோட ஔவையார் வடிவா சொல்லிட்டு போனா அந்த அதை அதை முடிஞ்சால் சுரேசன் அவர்கள் சொல்லி
அதான் இல்ல இல்ல வடிவா சொல்றேன். இல்ல இல்ல இதுதானே நான் அங்கால பார்த்தோன்றதோடய இதுக்குள்ள வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டீங்க. வரம்புயர நீருயர நீருயர நெல்லுயர நெல்லுயர குடியுயரும் குடியுயர கோர் உயர்வார் என்று சொல்லி சேரமான் இதுல ஓ, அந்த அரசனுக்கு சொன்னது.
நேருயர நெல்லுயர நெல்லுயர குடியுயரும் குடியுயர கோன் உயர்வான். ஆமா.
இதுதான் உண்மையான விர- பிரச்சனை.
ஓ, ஔவையார் சொன்னது.
ஒரு சிவாஜிட்ட படத்துல வந்தது.
இதுதான் அடிப்படை.
சரி,
அது அது சிவாஜியோட
அது
ஔவையார்ன்றதை நீங்க நினைக்கிற அளவுக்கு இல்ல.
படத்துல பிறகு வந்ததா? ஆனா இது வந்து அது ஔவையார்.
ஔவையார்ன்றது வடிவ வடிவா கேளுங்க. ஔவையார்ன்றது ஒரு ஔவையார் இல்ல, ஔவையார் பல ஔவையார் இருக்குது. அதாவது வந்து தெ- பாலும் தெளிதேனும் படிச்ச ஔவையார் வந்து வேற, மற்றெல்லாம் ஔவையார் விருதுன்னு சொல்லி ஒரு பொம்பளைகளுக்கு கொடுக்க கொடுக்க அவைகளெல்லாம் ஔவையார் என்று பேரை வச்சு கொண்டு போன ஒழிய, ஆனா அந்த ஔவையார் வேற, மற்ற ஔவையார்கள் வேற.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
ஏறத்தாழ எட்டு பத்து ஔவையார்கள் வந்துட்டு அதுல ஒரு ஔவையார் தான் நீ ஓ, சொல்லுகிற ராமண்ணா சாரி என்ன.
ஓ சரி சரி. ஓ
அதை விட எங்களோட சமூகம் இனங்காணுங்கோ பெரிய பொறுப்பு இருக்குது.
அ, அ,
அர்ச்சனாவோட சேர்ந்து பயணிக்க வேண்டியவர்களை இனங்காட்ட வேண்டிய பொறுப்பு சமூகம் சார்ந்த எண்ணில இருந்து எல்லாருக்கும் இருக்குது. அந்த இனங்காண்ட வேண்டிய நபர்களை இனங்கண்டு நாங்கள் அவர்கள் கிட்ட கொண்டு இணைக்க வேண்டிய பொறுப்பும் எங்கள் சார்ந்ததுதான். அந்த பெரிய கடமை புலம்பெயர் தேச மக்கள்கிட்டையும் இருக்குது, தளங்கள்ல பயணிச்சு கொண்டிருக்க ஒவ்வொரு உறவுகள்கிட்டையும் இருக்குது. அதை இனங்கண்டு அவர்களுக்கு அவருக்கு பக்கத்துல நல்ல பலமிக்க நேர்மையான இளைஞர் சமூகத்தை உருவாக்கி விட்டோம்னு சொன்னால் மிச்சம் எல்லாத்தையும் இன்றைய அரசாங்கத்தோட சேர்ந்து அவர் வடிவா தெளிவா சொல்லியிருக்கார். மக்களுண்ட அடிப்படை வாழ்வியலுக்கு எதிராக நிற்கிற எந்த ஒரு அரசாங்கத்தின் எந்த ஒரு நடவடிக்கைக்கும் தான் உதவி செய்ய மாட்டேன். மக்களுண்ட அபிலாசைகளுக்கும் எண்ணங்களுக்கும் சாதகமா இருக்கிற அரசாங்கத்தின் அவ்வளவு விஷயங்களுக்கும் தான் ஒத்துழைப்பு கொடுப்பேன் என்று அவர் தெளிவா சொல்லியிருக்கார். பாராளுமன்றங்கள்ல பாராளுமன்றத்துல விமர்சனங்கள் விலை மாறி போய்கொண்டிருக்குது, நடக்கணும், கடந்து போவோம். விமர்சனங்களையும் ஆஹ் கழிவு ஊத்தல்களையும் அவதூறுகளையும் கடந்து போகும் காலம் நிச்சயமாக இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே அவர் அடையாளம் காட்டியிருக்கும், அவர் நிச்சயமா செய்வார். அஹ் கடைசியா நான் கதைச்ச சொன்ன விஷயம், அண்ணா இங்க இருக்கிற மக்களுக்கு நாங்க வெளிநாட்டுல இருந்து காசு வாங்கி கொடுத்து சாப்பாடு கொடுக்குற மட்டும் நோக்கம் இல்லை, அப்படி வருஷம் முழுக்க நாங்க கொடுத்து கொண்டிருக்கலாது. மக்களுக்கான ஒரு நிறுவனங்களை உருவாக்கி தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி வேலை செய்ய விட்டு காசுகளை கொடுப்போம். இப்படி இப்படி சிந்திக்கிற ஒரு ஒரு சிந்தனையோட அன்றைக்கு அவர் பயணிச்சு கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த அரசாங்கம் அதுக்கு உதவி செய்யும், புலம்பெயர் சமூகம் உதவி செய்யும். யார் என்னத்தை தான் தடைகளை போட்டாலும் மக்களின் அன்பும் பாசமும் இந்த இந்த உலகத்துல ஒரு சில பேருக்கு தான் கிடைக்கிறது. அப்படி ஒரு ஆள் தான் அர்ச்சனா.
ஆமா.
அது புலம்பெயர் தேசமும் சரி, வடக்கு மக்களும் சரி, இன்றைக்கும் அவரை நேசிக்கொண்டு நேசிச்சு கொண்டு போயினோம். இனி வார காலங்களே அவற்றை செயல் சம் செயலால அவற்றை நேர்மையா உணர்ந்து அந்த மக்கள் அவருக்கு பின்னால் நிப்பினம் கட்டாயம். அது ஒரு சரித்திரமாகத்தான் மாறப்போகுது. இன்றைக்கு விமர்சிச்சு கொண்டிருந்த ஆயிரம் ஆயிரம் பேர்ல இன்றைக்கு முக்காசி பேரும் அந்த பாராளுமன்ற பேச்சுக்கு பிறகு இன்றைக்கு திசை கட்டு அவற்றை அந்த ஆச்சரியமான வரலாற்று பதிவுகளை நோக்கி பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
ஆமாம்.
நாங்களும் எங்கட இலக்குல இன்றைக்கு சொல்றோம், எங்கட இலக்குல இந்த தளத்தின் சிந்தனையோட நாங்கள் சரியாக பயணிப்போம். இது ஒரு பெரிய ஒரு தளம். இந்த தளத்தை சரியாக கையாள வேண்டிய ஒவ்வொரு பொறுப்பும் இதை இதை உருவாக்கின சுரேஷுக்கும் அது சார்ந்து நிற்கின்ற எண்ணில இருந்து எல்லாருக்கும் இருக்குது.
எங்கட தளத்துல ஒரு தவறு நடந்துட்டுன்னு சொல்லி யாருமே வந்து கேட்காத வகையில எங்கட செயற்பாடுகள் இருக்கணும்ன்றா என்னுடைய விண்ணப்பம். ரெண்டாவது, இன்றைய அஹ், ஆரோக்கியம், உணவு இப்படி எல்லாம் போய் கொண்டிருந்தீங்க. அஹ், ஒரே ஒரு வசனம் தான், வாயை மூடினால் வாழ்க்கை சிறக்கும்.